இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்படுகிறது, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த மன மகிழ்ச்சிக்குரிய மருந்து யாருன்றத நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு நொடி பொழுதுமே இந்த மருந்து நமக்கு தேவைப்படுகிறது. அப்ப இந்த மருந்து யாரு அப்படின்னா, யோவான் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நான் உங்களுக்கு ஜீவனை அளிக்கவும் அது பரிபூரணமாய் இருக்கவும் வந்தேன். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த ஆண்டவர் தான் இதற்குரிய மருந்து. இந்த மன மகிழ்ச்சியை யார் தர முடியும்? ஒரு பரிபூரணத்தை யார் தர முடியும்? ஒரு நிறைவை யார் தர முடியும் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே தர முடியும். அதனாலதான் சங்கீதக்காரர் சொல்றாரு, நாலாவது சங்கீதம் ஏழாவது வசனத்திலே, அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருந்த காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை நீர் எனக்கு தந்தீர். ஹல்லேலூயா. அப்ப மகிழ்ச்சியை தரக்கூடியது யாரு அப்படின்னா ஆண்டவராகிய சர்வ வல்லவர் தான். ஹல்லேலூயா. அப்ப அவர்தான் மருந்து. எதனுடைய மருந்து? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த மருந்தாய் இருக்கக்கூடிய இயேசுவை எனி டைம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தாம, அவரை சார்ந்து வாழாம, எதிர்காலத்தை குறித்தும் உலக கவலைகளை குறித்தும், நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, என்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சு கவலைப்பட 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 இந்த நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரத்துல இரண்டாவது இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இரண்டாவது பகுதி சொல்லுது பாருங்க, முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். அப்ப முறிந்த ஆவி என்பது என்ன அப்படின்னா இந்த உலக கவலைகள். ஹல்லேலூயா. உலக கவலைகள் தேவ திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த விடாது. ஹல்லேலூயா. தேவன் தான் உனக்கு மருந்து என்பதை இந்த உலக கவலைகள் காட்டாது. மாறாக என்ன பண்ணும் அப்படின்னா அது உங்களை உலர பண்ணி விடும். ஹல்லேலூயா. உலர பண்ணி விடும். அதனால் அன்பானவர்களை, இன்றைக்கு இந்த கவலைகள் கண்ணீர்களை எல்லாம் பார்க்காம நமக்கு ஒருத்தர் அதிக சந்தோஷத்தை தரக்கூடியவராக நம் வாழ்க்கையில இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அந்த வாசம் பண்ணுகிறவரோடு இன்றைக்கு இணைய ஆரம்பியுங்கள். ஏனென்றால் யோவான் நற்செய்தி பதினைந்துல நம்ம பார்க்கிறோம், என்னோடு இணைந்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை தருவீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த தேவனை சார்ந்து வாழுங்கள், தேவனை பற்றி கொள்ளுங்கள், ஆவியானவருடைய பிரசன்னத்துல நிரம்புங்கள். அவருடைய பிரசன்னத்துல நிரம்ப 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 அவர் உங்க வாழ்க்கையில செய்ய நினைத்தது தடைபடாது. ஹல்லேலூயா. அவர் செய்ய நினைத்ததை எந்த மனிதனும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. உங்களுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அதனால அன்பானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியா இருக்கக்கூடிய இயேசு ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் நிறைவானவராய் உங்க வாழ்க்கையில வெளிப்பட்டு உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். Praise the Lord. God bless you.